இந்த வீடியோவை நீங்களே பாருங்க.
தமிழ் சொல்றது உண்மைதான். சேதுபதி அவர் தான் காப்பாத்திருக்காரு.
இந்த வீடியோவை இப்ப நான் எல்லாருக்கும் குரூப்ல அனுப்பி வைக்கிறேன். நீங்களே ஷேர் பண்ணி உண்மை என்னன்னு பார்த்து கிராமத்தோட பொதுவான குரூப்ல இதை அனுப்பி ஷேர் பண்ணி பாருங்க.
என்னக்கா இப்படி எல்லாம் நடக்குது?
ஆச்சரியமா இல்ல நமக்கு?
இப்படி இல்லாம பண்ணுவாங்க?
என்னென்னமோ நடக்குதுடி அம்மா.
அண்ணி இந்தாங்க.
டேய் மச்சான், நம்ம ஊரு குரூப்பை பாரு.
குரூப்லையா? ஏய் இங்க பாரு மச்சான். ஏய் ஆமாடா.
சரி வாங்கடா போய் பாப்போம்.
சீக்கிரம் வா மச்சான். ஏய் வாடா.
ஏமா, உங்க குடும்பத்துல ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, பஞ்சாயத்து வேற நடந்துச்சாமே.
யார் குடும்பத்துலக்கா பிரச்சனை இல்ல? ஏன் உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லையா?
இருக்குமா.
அப்புறம் என்னக்கா, உட்காருங்க. பச்சை புடவை கட்டியிருக்கீங்களே, உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லையா?
ஏன் இல்ல, இருக்குமா.
அப்புறம் என்னக்கா, உட்காருங்க. ஐயா நீங்க எழுந்துருங்க. உங்க வீட்ல எந்த பிரச்சனையும் இல்லையா?
இருக்குமா.
உட்காருங்கய்யா. பிங்க் சாரியாக்கா, உங்க குடும்பத்துல பிரச்சனை இல்லையா?
இருக்குமா.
மஞ்சள் புடவை கட்டியிருக்கீங்களாக்கா, உங்க குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லையா?
இருக்குமா.
இதே மாதிரிதான் எங்க குடும்ப பிரச்சனையும். அத நாங்க வீட்டுக்குள்ளே வச்சு தீர்த்துப்போம். அடிதடி சண்டைன்னு தெருவுக்கு கொண்டு வர மாட்டோம்.
சபாஸ்மா.
எல்லாத்தையும் தாண்டி கிராமத்துல இருக்கிற மகளிர்கள், இளைஞர்கள் இவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சுய உதவி குழுவுக்காக குறைஞ்ச வட்டியில கடன் தராரே என் மாமனார். இவரையா நீங்க கெட்டவர்னு சொல்றீங்க? என் மாமனாரால பயனடைஞ்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்க? கொஞ்சம் மனசை திறந்து யோசிச்சு பாருங்க. எங்கேயோ என் குடும்பத்துக்கு எதிரா சில ரவுடிங்க நடத்தின ஒரு சம்பவத்தை என் மாமனாருக்கு எதிரா அதை திசை திருப்பி அதுல குளிர் காயலாம்னு எதிர்கட்சிக்காரர்களும் சில புல்லுருவிகளும் சில ஓநாய் கூட்டங்களும் சில துரோகிங்களும் முயற்சி பண்றாங்க. அது நடக்க நான் விட மாட்டேன்.